எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சப்பாத்தி குருமா தான் வைக்க போகிறோம். சப்பாத்தி பூரி இதுக்கு எல்லாத்துக்கும் நான் இது மாதிரி இதுக்கு வந்து சைடிஷாக ஒரு குருமா தான் வைக்க போகிறோம். ஹோட்டலில் வந்து எல்லா காயுமே நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு குருமா செய்வாங்க. அப்போ வந்து அந்த குருமா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி காய் எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு நம்ம குருமா எப்படி தாளிக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து குருமாவுக்கு ஒரு மசாலா அரைச்சிருவோம். நான் இதில் வந்து ஒரு அரை மூடி சின்ன மூடியால் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறேன். இதில் வந்து கசகசாவும் முந்திரி பருப்பும் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி பருப்பும் ஊற வச்சிருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ குருமாவுக்கு வந்து இந்த காயெல்லாம் வெட்டி வச்சிருக்கோம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், இன்னும் பட்டாணி இருந்தால் போடலாம். நான் இது வந்து ஒன்று ஒன்றா பொரிச்சிட்டு சொல்லிடுறேன். இதை வந்து கேரட்டை உள்ளே போட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நல்லா மீடியம் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு அப்படியே நல்ல கேரட்டை வந்து கொஞ்சம் பொரிச்சு எடுத்துருவோம். இதோட நம்ம பட்டாணி சேர்க்கலாம், இது கூட சேர்க்கலாம். நம்ம பன்னீர் கூட கொஞ்சம் பொரிச்சு போட்டு சேர்த்தோம்னு சொன்னோம்னா குருமா டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் நான் இன்னைக்கு வாங்கலை, அதனால இந்த இருக்கிற காயை வச்சுட்டு நான் பண்ணுறேன். இப்போ வந்து கேரட்டு இந்த எல்லா காயுமே பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த காய் வந்து நான் ஒன்று ஒன்றா பொரிச்சிட்டு இருக்கேன். இந்த காலிஃப்ளவர், கேரட்டு, இது உருளைக்கிழங்கு வந்து நான் பொரிச்சிட்டு தான் இருக்கேன். அதுக்குள்ள இந்த அடுப்புல வந்து நாங்கள் குருமாவை வந்து தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு இந்த அடுப்புல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடாயை வச்சிருக்கேன். இப்போ தாளிக்கிறத பார்த்துருவோம். இந்த காய் வந்து எண்ணெயிலேயே இந்த ஒரு முக்கால் வாசி வெந்துடணும். கேரட்டு எல்லாமே நல்லா ஒரு முக்கால் வாசி வேவற மாதிரி இந்த மாதிரி ப்ரௌன் கொஞ்சம் கலர் மாறி வர்ற மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து எண்ணெயை தாளிக்கிறதுக்கு ஊற்றிருக்கேன். இதில் வந்து 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பாதி ஸ்டார் பூ, 3 கிராம்பு, ஒரே ஒரு கடல் பாசியும் கொஞ்சோண்டு கடல் பாசியும் போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் உள்ளே சேர்த்துறேன். இதில் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துறேன். இது லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த காய் வந்து எல்லா காயுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த உருளைக்கிழங்குக்கும் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துடணும். இப்போ வந்து அந்த இடத்துல அடுப்பில் வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்கு. இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துறேன். சின்ன தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி. குருமாவுக்கு வந்து புளிப்பு நிறைய இருக்கக்கூடாது, அதனால ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இல்லைன்னா ஒரு குட்டி தக்காளியாக எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு அதையும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுருவோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவேன். இந்த தக்காளி இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே நல்ல பச்சை வாசனை போய் தக்காளியும் கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். இந்த தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் நான் மிளகாத்தூள்லாம் சேர்த்துறேன். நான் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். மல்லித்தூள் குருமாவுக்கு நிறைய போடக்கூடாது, ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட தான்.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதை வந்து அப்படியே ஒரு எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். தேங்காய் பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். அரைச்சாதான் அந்த ஹோட்டலில் இருக்கிற மாதிரி நல்ல தேங்காய் வந்து திரி திரியாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டோன்னே இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டை உள்ள சேர்த்துறேன். இப்போ அது குருமாவுக்கு தகுந்த கொஞ்சம் தண்ணியும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த குருமாவுக்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருவோம். நல்லா மிளகாத்தூள் எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காயை வந்து நான் உள்ளே சேர்த்துற போகிறேன். ஏற்கனவே இது வந்து எண்ணெயிலேயே நல்லா ஒரு பாதி அளவு வெந்துட்டு இந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா இந்த அளவு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த குருமாலேயே அப்படி கொதிச்சுது அப்படின்னு சொன்னோம்னா நல்லா நல்லா வெந்து இதாயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த காய் வந்து நல்லா கொஞ்சம் முங்குற அளவுக்குன்னு ஒரு கால்வாசி வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கொஞ்சம் காரம் போடுறா இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ குருமா வந்து நல்ல கிரேவி குழம்பு வந்து நல்லா திக்காயிட்டுது, நல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே கரம் மசாலா இது வந்து ஸ்பைசஸ் நிறைய போட்டு இது பண்ணியிருக்கோம். அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா தூள், சின்ன ஸ்பூனால் 1/4 டீஸ்பூன் கிட்ட போடுறேன். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை வந்து கொஞ்சமாக உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கரம் மசாலா தூள் வந்து லாஸ்ட்டில் போட்டோம்னா நினைக்க நல்ல வாசனையாக இருக்கும். அதனால அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே கொத்தமல்லி எல்லாமே போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லியும் மேலே தூவிடுறேன். தூவிட்டு ஹோட்டல்னாலே பட்டர் இல்லாமல் இருக்காது குருமா. அதனால ஒரே ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட பட்டர் போடுறேன். பட்டர் போட்டுட்டு இப்போ குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா காயோட சேர்ந்து சப்பாத்தி இதுங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குருமா எப்படி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.